பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் விஜே விஜயின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் பள்ளிக்கரணை அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். நண்டு சூப் வந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு பிரதரு. ஸோ பிரதர் வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
நண்டு சூப் வைக்க போறீங்களா?
ஆமாண்ணே, சளிக்கு எதமா இருக்கும் நண்டு சூப்பு.
ஆ
இப்போ நண்டு சூப்புக்கு தேவையான பொருள் பார்ப்போண்ணே.
ஆ
நம்ம மல்லி ஒரு கெட்டு எடுத்துருக்கோண்ணே.
சரிங்க ஜி.
அதில் தண்டு பகுதியை உள்ளே போட்டுருவோண்ணே.
சரி, தண்டை தான் போடணுமா?
தண்டு போட்டோண்ணே.
சரி,
அதுக்கடுத்து நம்ம சின்ன வெங்காயம்ண்ணே,
எத்தனை துண்டு போடணும்?
அதாவது ஒரு 30 25 சின்ன வெங்காயம்ண்ணே.
25 சின்ன.
ஆமாண்ணே. இஞ்சி பூண்டுண்ணே, இஞ்சிண்ணே. பூண்டோட கொஞ்சம் இஞ்சி கூட இருக்குண்ணே. அதாவது ஒரு கை பூண்டுனா ஒரு கை இஞ்சி, இஞ்சி வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குண்ணே. அதுக்கு வந்து ஒரு தக்காளிண்ணே.
தக்காளியை கட் பண்ணி போடுவீங்களா அப்படியே ராவா போடுவீங்களா?
தக்காளியை கட் பண்ணி எல்லாமே பேஸ்ட் தானே,
இல்லை இல்லை இல்லை, அரைக்கிறது
அதை கட் பண்ணிடுவோண்ணே.
எல்லாம் கட் பண்ணி தான் போடுவீங்க.
ஆமாண்ணே,
சில பேர் அப்படியே வந்து தக்காளியை முழுசா போட்டா அரைப்பாங்க, அதுக்காக கேட்டேன்.
அப்படியே போடலாண்ணே. நம்ம மிக்சி அந்த அளவுக்கு பவர் இல்லைண்ணே. அவ்வளோதானே.
அதனால
இதை அரைச்சி எடுத்துட்டோம்னா நண்டு சூப் ரெடிண்ணே.
ஓ, நீங்க வாயிலே வந்து நண்டு சூப் வச்சிருக்கீங்க போலயே.
கண்டிப்பாண்ணே, நம்ம வாயிலே வச்சிருவோண்ணே நண்டு சூப்பு. அரைச்சி எடுத்துக்கிறோண்ணே.
ஸோ இப்போ வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடி.
சின்ன வெங்காயம், கொத்தமல்லி மூணே நல்லா நாலே நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறோண்ணே.
கொத்தமல்லி
நம்ம நண்டு சூப்புக்கு வந்து 50 கிராம் மிளகுண்ணே அப்படியே உள்ளே போடுறோம். ஒரு கொஞ்சம் சும்மா கொஞ்சோன்னு, அதாவது மிளகு அதிகமாக இருக்கணும், சீரகம் வந்து சும்மா ஒரு மணம் மட்டும் தானே இருக்கணும். இதே நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதுக்கடுத்து நண்டு சூப்பு சட்டியை வச்சுட்டு எண்ணெய் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா அப்படியே போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கடுத்து நண்டை போட்டு அந்த மசாலையை நல்லா பெரட்டோன்னே. பெரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுறோன்னே. நல்லா நண்டு கொதிச்சு அந்த நண்டோட உள்ள உள்ளெல்லாம் நான் கொஞ்சம் அந்த சாரெல்லாம் வெளியில வந்து அந்த நண்டோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கின பிறகு லாஸ்ட்டில் ஃபைனலாக மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சது மல்லி இலையை போட்டு இறக்கிட்டா நண்டு சூப் ரெடின்னு.
இது செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் செய்யறதுக்கு என்னென்ன, கொதிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம், அந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் சாத்தே பண்ணுறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம்ண்ணே, அவ்வளோதானே.
15 நிமிஷத்துல நண்டு சூப் ரெடி.
அண்ணா இப்போ ஆரம்பிச்சிடலாமா? இப்போ வந்து நண்டு சூப் வைக்கிறோண்ணே.
ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்க ஜி.
நண்டு சூப்புக்கு மசாலா உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன்.
ம்
அதுக்கடுத்து வந்து கொஞ்சோண்டு வந்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாண்ணே.
சும்மா கொஞ்சோண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கோண்ணே. நண்டு சூப்புக்கு வெங்காயத்தை ரொம்ப வதங்க விடக்கூடாதுண்ணே.
ஓ,
சும்மா ஒரு லைட்டாக ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வத தேவையில்லைண்ணே. சும்மா அரை வேக்காடு வதங்கினோடனே
எவ்வளோ நேரம் இஞ்சி வதங்கணும்?
சும்மா ஒரு 3 நிமிஷம் வதங்கினா போதுண்ணே. அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டுண்ணே. இதில் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லி, அவ்வளோதானே.
கொத்தமல்லி, மல்லி,
இதை அப்படியே உள்ளே இறக்கி விட்ருவோண்ணே. இந்த மசாலா லைட்டாக பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்குவோண்ணே.
அது நல்லா வாசனையா இருக்கு. நண்டு சூப் இங்க வச்சு நிறைய பேர் சாப்பிட்றாங்களா? எப்படி
ஆமாண்ணே, நண்டு சூப் வந்து
நல்லா ஓடுதுங்களா?
நல்லா ஓடுதுண்ணே. நம்மளுக்கு வந்து நண்டு சூப்புன்னு பார்த்தாங்கன்னா டெய்லியும் ஒரு 30 சூப்பில் ஓடுண்ணே.
30 சூப் இருக்கு.
ஆமாண்ணே. எடுத்து வச்சுக்க வந்து இப்போ சம்பா நண்டுண்ணே. நண்டு பேரு சம்பா நண்டுண்ணே.
சரி, ஓகே.
சம்பா நண்டு அப்படியே போட்டுருவோண்ணே. நண்டை போட்டு ஒரு 2 நிமிஷத்துல தண்ணி ஊற்றுவோண்ணே.
அந்த பேஸ்ட் எல்லாமே அப்படியே இதாயிடுச்சு. அதில்
ஆமாண்ணே, நல்லா பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா அதிலே இதாயிடும்ண்ணே.
எல்லாம் நண்டு இது பண்ணிடும்.
ஆமாண்ணே, தண்ணியை ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம்னா நண்டு சூப் ரெடிண்ணே.
அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி இது பண்ணிடுவீங்க.
நல்லா கொதி வந்துடும்ண்ணே.
ஓ, இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றிங்க ஜி?
அண்ணா இப்போ வந்து நான் வந்து 3 லிட்டர் 4 லிட்டரு ஊற்றிருக்கேண்ணே. இது வந்து 1.5 லிட்டருண்ணே. 4 லிட்டரு ஊற்றிருக்கேண்ணே. 3 4.5 லிட்டரு ஊற்றிருக்கேண்ணே. இன்னொரு ஒன்று ஊற்றுவேண்ணே, அவ்வளோதானே.
5 லிட்டர் சூப் வைப்பீங்க அப்போ?
5 லிட்டருண்ணே.
இது எவ்வளோ நேரம் கொதி வரணும்?
ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃபயர்ல வச்சாலே போதுண்ணே. இப்போ நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா ஒரு நல்லா ஹை ஸ்பீட் வச்சு மூடி போட்டோம்னா ஒரு 3 செகண்ட்லேயே நண்டு சூப் ரெடிண்ணே.
கொதிப்பு வர ஆரம்பிச்சிருச்சா நண்டு சூப்பில்?
கொதி வர ஆரம்பிச்சிருச்சுண்ணே. நல்லா முறை கட்டி கொதி வந்துட்டு இருக்குண்ணே.
டேஸ்ட் எப்போ பார்ப்பீங்க? இப்போ
டேஸ்ட் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கொதி வந்தோடனே பார்ப்பேண்ணே.
நண்டு சூப்பில் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாண்ணே.
எதனால ஜி நண்டு சூப்பு சாப்பிட்டா சளி போகுன்றாங்க?
நண்டு சூப்பில் போடுறதெல்லாம் பார்த்தாங்கன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு.
ம்,
மிளகுக்கு வந்து எப்பயுமே சளி போகும்னு சொல்லுவாங்கண்ணே. அதனால மிளகு வந்து நம்ம வந்து அதிகமாக போடுவோம். மிளகு அந்த நண்டோட தன்மை இதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து சளி போகும்னு சொல்றாங்கண்ணே.
அதுதான் காரணமா?
இதுதான் காரணம்ண்ணே.
நண்டு சாப்பிட்டா சூடு ஏறிடுன்றாங்க, உண்மையா?
நண்டு ஹீட்டு தானே.
ஆ,
நண்டுல பல நண்டு இருக்குண்ணே. இப்போ நம்ம இது போட்டிருக்கோம், புளு நண்டு இருக்கு, பார் நண்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கே இங்கே மீன் வெட்டி கொடுப்பாங்க. அப்போது அந்த நண்டு என்ன டிஃப்ரெண்டாக இருக்குன்னு நான் கேட்பேன். இது கேட்டால் ஒரு நாள் புழு நண்டுன்னுவாங்க, ஒரு நாள் பொட்டு நண்டுன்னுவாங்க, ஒரு நாள் சம்மா நண்டுன்னுவாங்க. இது மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நண்டு கொடுப்பாங்கண்ணே. அப்பப்போ தான் நம்மளுக்கே தெரியும் நண்டோட பேரு.
பொங்கணுமா? எப்படி
அவ்வளோதான், தலையெழுத்து முடிஞ்சுச்சு.
ரெடி ஆயிடுச்சா? மல்லி இலை போட வேண்டியது தானா?
ஆமாண்ணே, மல்லியில போட்டுற வேண்டியதுதானே.
அதான் இறக்கும் போது எல்லாத்துலேயும் மல்லி இலை போடுறோம், ஏன்னா வாசனை வர்றதுனாலயா? இல்லை
மல்லி இலை வந்து லாஸ்ட்ல போட்டோம்னா நல்ல ஒரு வாசனை கிடைக்கும்ண்ணே.
அதனாலதான்.
அதனால நல்ல ஒரு வாசனை கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்டா காட்டும்ண்ணே. அதுக்கடுத்து மெயினா நம்ம இதுக்கு தேவையான மெயின் ஐட்டம்னாலே மிளகு சீரகம்ண்ணே. நம்ம 50 கிராம் மிளகு எடுத்துருந்தா அதை ஃபுல்லாக அப்படியே போடுவோண்ணே.
உங்கள் மீனவன் பள்ளிக்கரணை ஸ்பெஷல் நண்டு சூப். உங்க பேர் சொல்லிடுங்க ஜி.
என் பேர் ஆனந்த்ண்ணே.
ஆனந்த், செஃப் ஆனந்த் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு சூப் வச்சிருக்காரு.
ஆமாண்ணே.
எந்தெந்த வெளியூர்ல போய் வேலை செஞ்சிருக்கீங்க ஜி?
நம்ம வந்து மேக்சிமம் சென்னைண்ணே. சென்னை அதிகமாக வேலை பார்த்தது சென்னை, அதுக்கடுத்து மதுரை, அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் சிங்கப்பூர்ண்ணே.
சிங்கப்பூர்.
அவ்வளோதாண்ணே.
எல்லா இடத்துலயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமாம்.
சிங்கப்பூர் ஃபுட்ல எப்படி ஜி இருக்கும்? டிஃப்ரெண்டா இருக்குமாங்க?
சிங்கப்பூர்னு பார்த்தோன்னா சிங்கப்பூர்ல நான் வேலை பார்த்த ஒரு தமிழ் கடையில் தானே. சிங்கப்பூருக்கும் நம்ம இதுக்கும் டிஃப்ரெண்ட்னா என்னன்னா எல்லாமே வந்து ஷார்ட்கட்ல பண்ணுவாங்கண்ணே. அதாவது நம்ம ஊர்ல இருக்கிற டேஸ்ட்டு அங்க இருக்காது, அந்த ஃப்ளேவர் இருக்கும். சாம்பார்னா இது சாம்பார், ஆனா நம்ம ஊர் டேஸ்ட் அங்க வரவே வராதுண்ணே. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா பண்ணுவாங்க. அங்க வந்து டைமிங் கம்மியா கொடுப்பாங்க. இப்போ ஒரு சாம்பார் வைக்கணும்னா அங்க பருப்பு வேகங்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். காலையில 5:30க்கு போனோம்னா அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். டப்பு டப்பு டப்புன்னு எல்லாமே அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும்ண்ணே. எல்லாமே எவ்வளோ ஷார்ட்கட்டில் பண்ணுவோமோ அவ்வளோ ஷார்ட்கட்டில் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. சாம்பார்னா அது வந்து 99% டேஸ்ட் இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஒரு 50% இருக்கும். இதுதான் சாம்பார், இப்படித்தான் நம்ம ஊர்ல இருக்கும், அந்த மாடல்ல இருக்கும், அந்த டேஸ்ட் வரும்னு கேட்டாங்கன்னா ஒரு 10% வரும்னு. சிங்கப்பூர் அது அது ஒரு அவசர வாழ்க்கைண்ணே.
சென்னை வாழ்க்கை தான் நல்லா இருக்கு.
சென்னை இது என்னண்ணே தங்கத்துக்கு.
இப்போ அந்த சூப்பு பதத்துக்கு வந்துருச்சு.
ஆமாண்ணே, சூப்பு பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதானே, இதை முடிச்சாச்சு, சூப்பு முடிச்சாச்சு.